இந்த மண்ணிலே எத்தனையோ மன்னர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள், எத்தனையோ தொழிலதிபர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள், எவ்வளவோ பெரும் பணக்காரர்கள், சொத்துக்கு அதிபதியாக இருந்தவர்களெல்லாம் வாழ்ந்திருக்கின்றார்கள். அவர்களையெல்லாம் நாம் நினைவில் கொள்வதில்லை. ஆனால் இறைவன் திருவடியை பற்றி கொண்டு இறைநிலையை அடைந்த குருமார்களுடைய அந்த வாழ்க்கையும் அவர்களுடைய நினைவும் நம்மிடையே இன்றும் இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த குருவினுடைய புனிதம், அந்த புனிதனுடைய தன்மை நமக்கு நன்றாக தெரிகின்றது. அந்த வகையிலே தான் Sadhanandhaswamigal இந்த மண்ணிலே நமக்கு குருவாக எழுந்தருளி அவர் வாழ்ந்த காலத்திலே நமக்கு இங்கு வந்த அடியார்களுக்கெல்லாம் நல்வழி காட்டி அருளியிருக்கின்றார். அவர் மறைந்த பின்பும் இங்கு ஒரு சிவ ஜோதியாக, சிவரூபமாக, சிவ ஒளியாக காட்சி தந்து இங்கு வருகின்ற அடியார்களுக்கு தங்களுடைய அருளாசியை வழங்கி கொண்டிருக்கின்றார்.